ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா nungu VETTAI போயிட்டு இருக்கோம். இந்த ஒரு எங்கள் ஊரில் பாருங்கள், பாறை உடைக்கிறாங்க. இங்கே இருந்தால் இங்கே இருந்தால் கரூர் டிஸ்ட்ரிக்டே கல் கொடுக்குறோம் நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து. பார்த்துக்கோங்க, nungu தேடி ஒரு வேட்டை வேட்டை கிளம்பிட்டோம் நாங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே அலையிறாங்க பாருங்கள். அங்கே தான் இப்போ நம்ம போக போகிறோம்.
போய் கோதுமை வாங்கி மாவு ஊற வச்சுருக்கேன்.
போயிட்டே இருப்போம் நம்ம. இதெல்லாம் ஒத்தை அடிப்பாதை மாதிரி கல் உடைக்கிறாங்க வீடு இது. இங்கே தான் வந்து தங்குவாங்க. பங்கு nungu இருக்கா? நம்ம தான் ஏறணும். nungu தேடி வந்தோம், ஆனால் ரொம்ப பிஞ்சா இருக்கு. அதனால அடுத்த அடுத்த மரத்துக்கு போகிறோம், அடுத்த ஏரியாவுக்கு போகிறோம். வாங்க அப்பலாம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் எவனோ வெட்டி சாப்பிட்ருக்கான். அதனால தான் நமக்கு nungu வந்து ரொம்ப பிஞ்சா இருக்கு. ஒரு பையன் போகிறான், அந்த பையனை பார்த்து அந்த நாய் உழைச்சிட்டு இருக்கு. அதுக்கு எனக்கு தெரிஞ்சு கடிச்சிரும்னு நினைக்கிறேன். பார்த்து போங்க தம்பி, கடிச்சு வச்சிட போது. அவங்களோட இடத்துல போய் நீங்க ஆக்கிரமிப்பு பண்ணிட்டீங்க. சரி, இனிமே வராத, இனிமே வராத. டேய், அங்க முன்னாடி, நீ முன்னாடி போடா. இப்ப எதுக்குடா எங்க கூட வர? சார் லைட் ஆஃப் பண்ணுங்க சார். ராஜா, ஏய் இருக்காப்பா? எவ்வளோ இருக்குங்க? மாட்டிடலாம், போதும், இருக்கிறது போதும், வெட்டுங்க. வந்ததுக்கு nungu கிடைச்சிட்டு. தனசேகரு மரமேறி, மரமேறி தனசேகர். ஃபர்ஸ்ட் வீடியோ தனசேகர் தான் இருப்பான் நம்ம யூடியூப் சேனல்ல. தனசேகர் எத்தனை குழவி கொட்டுச்சே? ஒண்ணுதான் கொத்துச்சா? இன்னும் ரெண்டு மேல கொத்த வாங்கிக்க.
நல்லா பிஞ்சுது, நல்லா பிடிச்சிருக்கு.
இந்த மூலையில காய் இருக்குடா, அதான் பிரச்சனையே.
கொடுவா, அந்த கொடுவா வாங்கிட்டு வந்தேன்டா.
இதுல காய் நிறைய இருக்குடா.
அது கீழே ஒன்று நல்லா இருக்குடா. nungu VETTAI வந்த இடத்துல எங்களை திட்டிட்டாங்க. அதனால நான் வந்து இதோட nungu வேட்டையை நாங்கள் வந்து கேன்சல் பண்ணுறோம்.
தேவையில்ல இந்த மாதிரி.
அடுத்த அடுத்து அடுத்து வெட்ட போனால் வந்து எடுத்து போடுறோம். Finally I got it. என்ன செய்யற, மரத்தை கட்டி பிடிச்சிட்டு இருக்க? ஆமா, மாப்பிள்ளை வந்துட்டு போறான்டா, விட்றா.
ஏன்னா சாவு வெட்டு வெட்டுற தீட்டியா விட்டு போடலடா. யாருடா? நான் சொல்றா பேசி சொல்றா நூத்தி போட.
கையில கிடைச்சதெல்லாம் எரியதெல்லாம் வச்சுக்காதீங்க, நல்லதுக்கே கிடையாது.
என்ன மிரட்டி பார்க்குறியா?
சொல்றேன்.
ஆ.
விளையாட்டு.